கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் ஏழை மக்களுக்கு, வணிகர்களுக்கு எந்தவித நன்மையும் செய்யவில்லை. அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கான அரசாக மத்திய அரசு உள்ளது. நாகை நகராட்சி பகுதிகளில் வாக்கு சேகரித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை. செல்வராஜ் குற்றச்சாட்டு.
இப்படி இந்தியாவிலே கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சி ஏழை எளிய மக்களுக்கு, உழைக்கிற ஜனங்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, வர்த்தக பெருமக்களுக்கு எல்லோருக்கும் எந்த நன்மையும் செய்யாத ஒரு அரசாக இது இருந்திருக்கிறது.
நாகை நாடாளுமன்ற தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை. செல்வராஜ் நாகை நகராட்சியில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் வி. மாரிமுத்து, காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அமிர்தராஜா, நகர்மன்ற உறுப்பினர் முகமது நத்தார் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து திறந்தவெளி வாகனத்தில் சென்று கதிர் அரிவாள் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது வாக்காளர் மத்தியில் பேசிய அவர், கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் ஏழை மக்களுக்கு, வணிகர்களுக்கு எந்தவித நன்மையும் செய்யவில்லை. அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கான அரசாக மத்திய அரசு உள்ளது என குற்றம் சாட்டிய அவர், பாஜக அரசை அப்புறப்படுத்தவே இந்த தேர்தல். ஆதலால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தனக்கு கதிர் அரிவாள் சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
பெரியோர்களே, நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாக்கு சேகரிக்கிற வெற்றி பயணத்தில் மிக சிறப்பாக தலைமையேற்று தொடங்கி வைத்து சென்றிருக்கிற நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கௌதமன் அவர்களே,
பல்ல பார்த்து.
முன்னிலையேற்று மிக சிறப்பாக வந்து கொண்டிருக்கிற நாகப்பட்டினம் நகர்மன்ற தலைவர், நகர செயலாளர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் வி. மாரிமுத்து அவர்களே, இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தலாக நமது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இன்றையிலிருந்து 4 நாட்கள் தான் நமக்கு தேர்தல் பணிகள் இருக்கிறது. வருகிற 19ஆம் தேதி வாக்குப்பதிவை செய்கிற நாள். அப்படி இந்தியாவிலே கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சி ஏழை எளிய மக்களுக்கு, உழைக்கிற ஜனங்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு, வர்த்தக பெருமக்களுக்கு எல்லோருக்கும் எந்த நன்மையும் செய்யாத ஒரு அரசாக இது இருந்திருக்கிறது. குறிப்பாக அம்பானி, அதானியை போன்ற பெரு முதலாளிகளுக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் ஆதரவான அரசாக இந்த அரசு இருக்கிறது. ஆகவே கடந்த பத்தாண்டு காலத்தில் எந்த சலுகையும் செய்யாத, எந்த நலத்திட்டங்களையும் செய்யாத ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை அதிகாரத்திலிருந்து இறக்குவது என்பதற்காகத்தான் இந்த தேர்தல் நடைபெறுகிறது.
அந்த அடிப்படையில் அதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணி மிக சிறப்பாக வலிமையாக வழிநடத்தி ஒன்றுபட்டு இந்தியா முழுமைக்கும் ஒரு நல்ல அணியாக இது இருக்கிறது. ஆக இந்தியா முழுமைக்கும் வட மாநிலங்களும் சரி தென் மாநிலங்களும் சரி வெற்றி பெறுகிற ஒரு அணியாக இந்த அணி இருக்கிறது. அதிலே தமிழ்நாட்டில் புதுச்சேரி உட்பட 40 இடங்களிலும் 40க்கு 40 என்ற அளவிலே தமிழ்நாட்டிலே திமுக அணி வெற்றி பெறும். அப்படி வெற்றி பெறக்கூடிய வகையிலே முதல் வெற்றி செய்தியாக நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தேர்தல் இருக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே பணிவோடு கேட்டு, நீங்கள் உங்களுடைய வேட்பாளராக போட்டியிடுகிற வை செல்வராஜ் ஆகிய எனக்கு கதிரருவாள் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றியினை தேடித்தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டு.